எப்படி சார் இன்டர்நெட்ல இவ்வளவு ஸ்ட்ராங்கா இருக்கீங்க?
அது ஒண்ணுதான் காசு இல்லாம நடக்குது. இப்ப ஒரு எங்க ஆளுகெல்லாம் வந்து அறிவுரை சொல்றோம், நமக்கு ஒரு தொலைக்காட்சி வேணும் தம்பி. சரி செஞ்சிடலாம். அது ஏதோ தீப்பெட்டி படம் காட்டுற மாதிரி சொல்றாங்க. நம்ம ஒன்று ஆரம்பிப்போம்னு, எவ்வளவு ஆகும்னு. அது ஒரு 500 கோடி ஆகுமா? 50 கோடி இருந்தால் நாட்டை வென்று முதலமைச்சர் ஆயிருவேன். எனக்கு எதுக்கு நீ 500 கோடிக்கு தொலைக்காட்சி? நான் தொலைக்காட்சி நடத்தவா, தொலைக்காட்சியில் செய்தியா இருக்கவா? தொலைக்காட்சி நடத்துறது முதலாளிகள் வேலை, அதுல செய்தியாகிறது போராளிகள் வேலை. நான் என் மக்களோட போராடினா போட்டா போடுறாங்க, போடலைன்னா போறாங்க. அதுதான் நம்ம. நீங்க விளம்பரத்துக்கு வேலை செய்ய முடியாது, விருப்பத்துக்கு தான் வேலை செய்ய முடியும். நீங்க மக்களுக்கு போய் உதவி செய்யும்போது என்ன யாருமே எடுக்கலைன்னு, தம்பி நம்ம விளம்பரத்துக்கு உதவலை, விரும்பி செய்கிறோம், இது நம்ம விருப்பம் செய்வோம், அவ்வளவுதான். அதனால போட்டு அதை போய் பேசக்கூடாது. அது இது வந்து இந்த நீங்க சொல்ற மாதிரி இது இப்போ இதில் இப்போ இதாக இருக்கிறதுக்கு எங்க ஆளு வீட்டில இருந்தே பண்ணி விட்டுருவான், அது காசு தேவையில்லை. அதனால.